எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். இந்த நாட்கள்ல எவ்வளவு வெயில் இருக்குது, எவ்வளவு உஷ்ணம், நம்மளால தாங்க முடியல. அன்றைக்கு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை அக்கினி சுவாலையில போடும்போது கர்த்தர் நாலாவது ஆள் அவங்க கூட இருந்து அவங்க முடி கூட கருகாமல் கர்த்தர் பாதுகாத்தாராம். நம்ம தெய்வம் எப்படியாப்பட்டவர் பாருங்க, நம்ம ஏசப்பா. உண்மையிலேயே அந்த நாட்களை இஸ்ரவேல் ஜனங்க வனாந்தரத்துல நடக்கும்போது பாலைவனம் வெயில் எப்படி கொளுத்தி கொண்டு இருக்கோ அந்த நேரத்துல கூட கர்த்தர் அவர்களுக்கு மேகஸ்தம்பமா இருந்தார். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை விடுவிப்பார். இந்த நாட்கள்ல கூட எவ்வளோ போராட்டத்தோடு வாலிப பிள்ளைங்க கூட ஏன் உயிரோடு இருக்கணும், ஏன் இந்த பிரச்சனை எல்லாம் நம்மளுக்கு வருதுன்னு சொல்லி நீங்க யோசிக்கிறீங்க. நீ கர்த்தர் சொல்றார், நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பார். உன் வாலிபத்துல உங்க பிரச்சனையில நீங்க அக்கினியில நடக்கிறது போல இருக்குதா? கர்த்தர் அந்த அக்கினியில, அந்த அக்கினி என்ற பிரச்சனையில நீங்க வேகாதபடி கர்த்தர் உங்களை பாதுகாக்க போறார். இந்த நாள் கர்த்தர் எல்லா சூழ்நிலையிலும் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோடு இருந்தவர் உங்களோடு இருந்து நீங்கள் ஆராதிக்கிற தேவன் உயிர் உள்ளவர் என்பதை உங்க குடும்பம் உணரும்படி கர்த்தர் வைப்பார். நீங்க இருக்கிற பகுதியில கர்த்தர் உங்களோடு இருக்கிறதை நிரூபிக்கும்படி வைப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.